கூந்தல் உதிர்வை தடுத்து உறுதியான, அடர்த்தியான கூந்தல் பெற உதவும் hair mask ஒன்றினை மருதாணி, முட்டை, காபி பொடி, beetroot கலவையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். மருதாணி பொடி 3 ஸ்பூன், முட்டை 1, காபி பொடி 1 ஸ்பூன், beetroot சிறியது 1, அரிசி 1 ஸ்பூன், டீ பொடி 1 ஸ்பூன். முதலில் எடுத்துக்கொண்ட பீட்ரூட்டை தோல் நீக்கி சுத்தம் செய்து பின் பொடியாக நறுக்கவும். Place a pan on the stove, add
beetroot pieces, rice, tea powder
on 1 cup of water. Allow it to boil to prepare the decoction. இதனிடையே மிக்சிங் கோப்பை ஒன்றில் மருதாணி பொடி, முட்டை, காபி பொடி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நன்கு கரைத்துக் கொள்ளவும். இறுதியாக இதனுடன் தயாராக உள்ள டிக்காஷனை சேர்த்து நன்கு கரைத்துக் கொள்ள கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும் hair mask ரெடி. தயாராக உள்ள இந்த hair மாஸ்கினை கூந்தல், உச்சந்தலைக்கு அப்ளை செய்து 4 முதல் 5 வரை மணி நேரத்திற்கு உலர வைக்கவும். பின் மிதமான shampoo பயன்படுத்தி தலைக்கு குளித்துவிடவும். உச்சந்தலையில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்து தலைமுடி வேர் கால்களை பலப்படுத்தும் இந்த mask ஆனது கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்துகிறது. கூந்தல் ஆரோக்கியம் காக்கும் ஊட்டச்சத்து நிறைந்து காணப்படும் இந்த hair mask ஆனது அடர்த்தியான, உறுதியான கூந்தல் பெற உதவியாக உள்ளது.